ஹாய் ப்ரோ, பாருங்க, நம்மகிட்ட பிராண்டட் t shirt வந்திருக்கு பாருங்கள். ஆஃப் ஹேண்ட் t shirt material வந்து பிராண்டட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா 180 தான். 180, 180 ரூபா. Half hand T shirt branded quality. இதில் ஒரு 10 கலர் வந்திருக்கு. கலர் பாருங்கள், எல்லாமே குவாலிட்டியான ஐட்டம், branded item. Half hand T shirt size பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸில் வந்திருக்கு. கலர் பாருங்கள், கலர் காட்டுறேன் பாருங்கள். கலர் பாருங்கள் ப்ரோ, பிளாக்கு கலர். இதில் ஒரு 10 கலர் வந்திருக்கு. 10 கலர் வந்து கலர் பாருங்கள். சைஸ் வந்து எல் எக்ஸ்எல். ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா 180 தான். கலர் பாருங்கள். Half hand T shirt size வந்து பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல். நம்ம கடை வந்து Trichy Firstlook Menswear, Sundar Nagar 4வது கிராஸில் இருக்குது. கே நகர் போகிற வழியில் நபீலு மார்பிள்ஸ் பக்கத்தில் இருக்குது. சுந்தர் நகர் 4வது கிராஸு, 180 ஒன்லி. ஓகே.